அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா நம்ம Madurai வாகை குளத்தில் ஒரு வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோட கட்டப்பட்டிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி ரோட்டு மேலே அருமையான நல்ல பெரிய ரோடு, முப்பது அடி ரோட்டு மேலே நல்லா வளமாகவும் வாகையாகவும் வாகை குளத்தில் வண்ணமிகு தோற்றத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்கம் ஒரு பெரிய எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டோட வனப்பு பார்த்துருங்க. அடுத்து இந்த எம்எஸ் கேட்டை திறந்தோம்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங்கில் தளத்தில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. லெஃப்டில் பாருங்கள், வால்லையும் டெக்கரேட்டிவ் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த வீடு வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இங்கே பாருங்கள், இதுதான் தலைவாசலில் ஒரு டீ கூட்டில் நல்லா வெல் பாலிஷ்டோட இந்த டோர் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட வாசல்லேருந்து இடது பக்கமாக மேலே மாடிக்கு போக படி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா தரைத்தளத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. ரெண்டு பெட்ரூமோட இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீட்டோட உள்ளே நுழைஞ்சு நம்ம இந்த வீட்டோட ஹால் பார்த்துருவோம். பாருங்கள், இந்த ஹாலில் நல்லா நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் நல்லா லைட் ஷேடில் சூப்பராக அமைச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அதில் பூஜா கபோர்டும் இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே சீலிங்கில் அருமையாக பால் சீலிங் அரு பண்ணி அது போக வண்ணமிகு தோற்றத்தில் அது வடிவமைச்சிருக்காங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா மேலே மல்டி கலர் லைட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இரவு நேரத்தில் இந்த பால் சீலிங் அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த வீடு பாருங்களேன், ரெண்டு தரைத்தளத்துலேயே ரெண்டு பெட்ரூமோட கட்டி முடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த ஹாலில் ஆப்போசிட் வால் பாருங்கள், ஒரு கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் பண்ணி வேறு காமிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு அழகை கொடுக்குது. இந்த வீடு மொத்தம் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா மட்டுமே எழுநூற்றி இருபது சதுரடி இருக்குது. வித் ரோடோட எழுநூற்றி இருபது சதுரடியில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த இந்த மனையில் ரெண்டு பெட்ரூமோட தரைத்தளத்துலேயே இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட முதல் பெட்ரூம் தான். வாங்க இப்போ இந்த பெட்ரூமை பார்த்துருவோம். இங்கேயும் அதே மாதிரி தான் சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கும் காத்தோட்டத்துக்கும் தோதா ஒரு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோ எடுக்கும்போது கரண்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் வீடியோ சுமாராக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த வீடு குறிப்பாக இந்த பெட்ரூமில் நமக்கு என்னென்ன பார்த்துருக்கோம்னா நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் தளத்தில் கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப் பண்ணி காமிச்சிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுபோக வெளிச்சத்துக்கு ஜன்னல் வசதி இருக்குது. அதுபோக இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பெயிண்ட்டு. அடுத்து வந்து நம்ம இப்போ பார்க்குறது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தான் பார்க்குறோம். இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இந்த டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டோட வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா அருமையாக பிராண்டடாக மாட்டியிருக்காங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இந்த டாய்லெட் அமைஞ்சிருக்கு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இந்த பெட்ரூம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ திருப்பி ஹாலுக்கு வர்றோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிஎஸ் ஒன்று எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம வாஷிங் மிஷின் யூசேஜுக்கு இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். அதுக்குரிய குழாய் இணைப்புலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து இந்த ஓடிஎஸ் ஏரியாவிலேருந்து ரைட் சைடில் பார்த்தோம்னா இங்கே ஒரு காமன் டாய்லெட் வேறு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த டாய்லெட்டில் தளத்தில் பூராமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸு கொடுத்துருக்காங்க. அடுத்து வால் முழுதுமே ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். அடுத்து இது இந்தியன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வால் முழுதுமே டைல்ஸ் ரைஸ் பண்ணிட்டாங்க. இங்கே வெண்டிலேஷனுக்கு லூவர் கிளாஸ் பதிச்ச ஜன்னல் இருக்குது. ஃபிட்டிங்ஸ்லாம் பிராண்டடாக தான் மாட்டியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துட்டோம், ஹால் பார்த்துட்டோம், இந்த ஹாலில் இணைக்கப்பட்ட காமன் டாய்லெட்டையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த டிவி யூனிட்டுக்கு பக்கத்தில் இடது பக்கம் இந்த பக்கம் அமைஞ்சிருக்க ரெண்டாவது பெட்ரூம் வந்து நம்ம ஒரு கிட்ஸ் பெட்ரூம் இருக்குது. இந்த கிட்ஸ் பெட்ரூம் பார்த்துருவோம். இங்கே வெளிச்சத்துக்கும் காத்தோட்டத்துக்கும் தோதா பெரிய ஜன்னல் கொடுத்துட்டாங்க. ஆப்போசிட் வாலில் கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் பண்ணி காமிச்சிட்டாங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லையும் நாலுக்கு ரெண்டு சேம் பேட்டர்னில் வெல்ட் வெர்டிஃபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லையும் வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க. இந்த பெட்ரூம்லையும் லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க.
இந்த வீடு பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோட்டு மேலே எழுநூற்றி இருபது சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பில்டிங் சதுரடின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி தொண்ணூறு சதுரடி பில்டிங் சதுரடி அமைஞ்சிருக்கு. போர் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடியில் போர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட கிச்சன் ஸ்பேஸ் பார்த்துருவோம் வாங்க. இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே பார்த்துருவோம். அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெட்டு டைல்ஸ் காமிச்சிருக்காங்க. ஒரு எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் காமிச்சிருக்காங்க. அடுத்து வால் முழுதுமே டைல்ஸ் ரைஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து போதுமான அலமாரி இந்த பக்கமும் கொடுத்துருக்காங்க. அடுத்து மேலே லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. ஒரு எல் டைப்பில் அந்த லாஃப்ட்டு போகுது. அடுத்து வெண்டிலேஷனுக்கு இங்கே ஒரு லூவர் கிளாஸ் போயிடுச்சு, ஜன்னல் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் அருமையாக அமைஞ்சிருக்கு. கிரானைட்டில் மேடை சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அடுத்து அண்டரில் கீழேயுமே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. இது ரெண்டு பெட்ரூமோட தரைத்தளத்திலே கட்டி அமைக்கப்பட்ட ஒரு காம்பேக்டான வீடு. இது லோ பட்ஜெட் வீடுங்க. இது இந்த வீடு பார்த்தீங்கன்னா விலை இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன். இது எழுநூற்றி இருபது சதுரடி வித் ரோடோட இந்த லேண்ட் இருக்குது. வடக்கு பார்த்தோம்னா வடக்கு பார்த்த தலைவாசை. அதே மாதிரி பில்டிங் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு சதுரடி கிட்ட பில்டிங் இருக்குது. போர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு. வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க, கப்போர்டு பண்ணியிருக்காங்க, லே அவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த வீடு. பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் வீடு தேடுறவங்களுக்கு வசதியான வீடு. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் வகையான வளமாகவும் அமைஞ்சிருக்க வாகை குளத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.